இந்த சிங், அதாவது எங்க கூட இப்படின்ட்டு நீங்க ஒரு பெண்களை வந்து எப்படி மதிக்கணும், ஒரு பெண்களுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்க்கலாம். அதாவது ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்துட்டு போயிடலாம், அது ரெண்டாவது கதை. ஒரு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலராக இருந்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஏய் வந்து பாருப்பா அப்படிங்கிற ஒரு திறமை யாருக்கு இருக்குன்னா நம்ம அக்காவுக்கு இருக்கு. அதை கொடுத்த வாய்ப்பு வந்து திராவிட முன்னேற்ற கழகம். ஆமா, வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பாளையங்கோட்டை வரைக்கும் மாவட்ட செயலர் ஆகிட்டா சூப்பரா இருக்குமே அப்படின்ட்டு. இல்ல, அங்கேயுமே சிறப்பான மாவட்டம் தான். நம்ம ஒன்றும் அண்ணனும் வகாப்பண்ணனும் நல்ல ஆளு, இருந்தாலும் ஒரு இன்னொரு பவர் இருக்குமே அப்படின்ட்டு, ஒரு அமைச்சர் எங்க கூட இருப்பாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா ஐயாக்கு வந்து கலைஞர் ஐயாக்கு வந்து எவ்வளவோ தம்பிகள் இருக்கலாம், முரட்டு பட்டன் தெய்வம். அப்படிப்பட்ட அந்த வாரிசு இன்னைக்கு நான் சிங்கம் மாதிரி இருக்கியா, தூத்துக்குடி நான் பாத்துக்கிறேன், எவனாலும் வா. தாய்மார்கள் வயிற்றுல பாலை வார்த்திருக்கலாம், அதை செய்யல. அதை செய்யறது யார் செய்ய வேண்டியிருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் தான் செய்ய வேண்டியிருக்கு. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு கொடுக்கணும், நம்மளுடைய கடமையா இருக்குது. ஏன்னா தூத்துக்குடி மக்களுக்கா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மக்களுக்கு இங்கே தான் வரான். நம்ம போகிறோம் அங்கே வளர்ந்த மாவட்டமாக, குறுகிய காலத்தில் வளர்ந்த மாவட்டமாக, ஏன்னா ஒரு 30 வருஷம் தான் இருக்கும் திருநெல்வேலியிலேருந்து பிரிஞ்சு, 30-35 வருஷத்துக்குள்ளே இருக்கும். அடுத்து இந்த 2.0 நீங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிற சலுகைகள், கிடைக்க போகிற ஆஃபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்தியாவிலேயே சூப்பர்
துறையின் அமைச்சர் பாசத்திற்குரிய அருமை அக்கா பி கீதா ஜீவன் அவர்கள், அக்கா அருணாதேவி அவர்கள் முறைக்கிறதே தெரியுது. அதனால எல்லாருடைய பெயரையும் சொல்லணும்னு ஆசை எனக்கு இருக்கு. சொல்லாதையும் சொன்னதாவே நினைச்சுக்கோங்க. நான் 10 நிமிடம் தான் பேசணும். நான் அதுக்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தொகுதி பொறுப்பாளர் போய்கிட்டே இருந்தது. நான் என்ன சொல்றேன்னா, இதுதான் விடியல் ஆட்சி. 88 ரூபாயில பூ விற்கிறவங்க ராஜபாளையத்துக்கு நைட்டி எடுக்கிறதுக்கு சென்னையிலிருந்து இப்படி இலவசமாவே வராங்க. இன்னைக்கு மகளிருக்கு எவ்வளவு திட்டம் தெரியுமா? சிவகங்கையில தேரோட்டம் வருது, என்னைக்காவது வெளியே வந்தா ஸ்டுடியோவில் போய் படம் எடுக்க போனோம். 2 சேர் எடுத்து போட மாட்டாரு. எத்தனை சேர் போடுவாரு? ஒரு சேர் தான் போடுவாரு. நம்ம தாத்தா தான் உட்காரணும், பாட்டி நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். இதுதான் இந்த நாட்டில் இருந்த நடைமுறை. உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, உங்களுக்கு சொத்துரிமை கிடையாது, உங்களுக்கு உள்ளாட்சியில போட்டியிடுகிற உரிமை கிடையாது, அரசு வேலைக்கு போகிற உரிமை கிடையாது. இது கடந்த காலம். இதையெல்லாம் அடித்து நொறுக்கி உள்ளாட்சியில் 33% இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர் கலைஞர். அதை 50 உயர்த்தி கொடுத்தவர் அண்ணன் தளபதி. யாரும் சும்மா இருக்கும்னு சொல்ல மாட்டேன். இதே எதிர இருக்கிற உங்ககிட்ட கேளுங்க. தாண்டினா பெருமையா ஒண்ணு சொல்லுவீங்க, என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப். அது என்னமோ பெரிய கலெக்டர் உத்தியோகம் மாதிரி நாங்கெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப். நான் இப்ப கேட்க, உங்க மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க சும்மாவா இருக்கீங்க?
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு இரவு 12 மணி வரை ஒரு குடும்பத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து அந்த குடும்பத்தை உயர்த்தி பிடிக்கிற தலைவிகளே குடும்ப தலைவிகள் தான். உங்களைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன், வேகமாக தான் கைதுட்டுங்களா? உங்களுக்கு உண்டா? ஏன்டா நல்ல நாள் வருதுன்னு பயப்படுவீங்க நீங்க. அன்னைக்கு தான் நாசமா பண்ண 4 விருந்தாள் வர்றது மட்டும் இல்லை, போகையில பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் சீக்காயே கண்ணில் பார்க்கலாம், மற்றெல்லாம் சாம்பு காய்ட்டு சீக்காய்க்கா போட்டு வெள்ளையும் சொல்லையுமா வீட்டுக்கார் வெளியே போகையில வீட்டுக்காரமா சொல்லும், கல்யாணம் தண்ணி கூட என் மாப்பிள்ளை இவ்வளோ அழகா இருக்கல, இன்னைக்கு ஜம்முன்னு இருக்காரு அப்படிம்பாங்க. போகையில மனுஷன் நல்லா தான் போவார், சிங்கிளா போவார், ஜம்முன்னு பாப்பிள மாதிரி. வரையில டபுளா வராரா ட்ரிபிளா வராரா இல்லை கூட போன 4 பேர் தூக்கிட்டு வரானா எதுவும் தெரியாது. சரி, அப்படியே வந்தாலும் நீங்க என்ன வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவீங்க? அதையும் சமாளிச்சு பிள்ளைகளுக்கு காய்ச்சலா பார்க்கணும், பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு.
வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான அருமை அக்கா கீதா ஜீவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தளபதியார் அவர்கள் முதலமைச்சராகி 4 வருஷம் முடித்து 5வது ஆண்டு தொடங்கியிருக்கு. ஆகவே 4 ஆண்டு சாதனைகளை பற்றி மக்களிடையே எடுத்துக் கூற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்திலே கலந்து அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைங்க உயர்கல்வி படிப்பதற்கு புதுமை திட்டம், நம்முடைய தம்பிமாரில் இருந்தனா தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு விண்ணப்பிச்சு மாதம் 1000 ரூபா அந்த பிள்ளைங்க படித்து முடிக்கிற வரைக்கும் உதவித்தொகை வாங்கி கொள்ளலாம். மாதம் 1000 ரூபா வந்து அவங்க வங்கி கணக்கில் வர வச்சிரும், எங்கேயும் நீங்கள் அலைய வேண்டியதில்லை. தம்பிமார்களும் புக்கு வாங்குறான், டியூஷன் ஃபீஸ் கட்டுறாங்க, சிலர் வந்து அவங்களுடைய வாகன செலவுக்கு வச்சுக்கிறாங்க. அது போக மீதி உள்ளதை நம்முடைய தாய்க்கு தான் கொடுக்குறாங்க. வீட்டில் நான் நிறைய பேர்ட்ட செக் பண்ணி பார்த்தேன். அந்த அம்மா சொல்லுது, இல்லைம்மா என் பையன் சொன்னால் 1000 ரூபா வந்துட்டான், போன மாதம் கூட எனக்கு 500 ரூபா கொடுத்தான், அதெல்லாம் சரியாக இருக்கான்னு. ஏன்னா கையில் கிடைக்கிற முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் எடுத்து ஆய்வு செஞ்சு ஒரு திட்டம் கொண்டு வந்தார், ஊட்டச்சத்தை உறுதி செய். அதாவது கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போதே வயிறில் நம்ம குழந்தை இருக்கும்போதே சத்தான உணவை சாப்பிட்ணும். அப்புறம் குழந்தை பிறந்து 2 மாதம் வரைக்கும் சத்தான உணவை சாப்பிட்ணும். அது பாலூட்டும் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்ணு, வளரிளம் பெண்கள் எல்லாமே சத்தான உணவை சாப்பிடணுன்றதுக்கு அது ஒரு எல்லாரையும் போய் சந்தித்து பார்த்து பேசி மாதம் மாதம் இந்த பிள்ளைங்களுடைய எடை போட்டு எடை கூடினப்புறம் தான் எங்களுடைய துறையை சேர்ந்த அதிகாரி விடுவாங்க. இன்னைக்கு சொல்லுது ஒன்றிய அரசு என்ன சொல்றாங்கன்னா, 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இறப்பு விகிதம் குறைஞ்சிட்டே வருது. போன வருஷம் குறைஞ்சது, இந்த வருஷம் அதை விட குறைஞ்சிருக்கு. அதனால தமிழ்நாட்டில் 2 வயதுக்கு 5 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளோட இறப்பு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி யார் சொல்றா? ஒன்றிய அரசு. இதுதான் சாதனை. அந்த திட்டத்தை ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டம் 2 ஆண்டு முடிஞ்சு, இது 3வது வருஷம். அந்த திட்டத்தின் பலன் வந்து பிள்ளைகளோட இறப்பு குறைஞ்சிருக்கு. அவை தொடர்ச்சியாக பெண்கள் ஒவ்வொருவருமே நம்ம காலையில் வயிறார பிள்ளைங்கள் சாப்பிட வைக்கணும், டீச்சர் சாப்பிட வைக்கிறாங்க, விட்டுட்டு நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க. நிறைய பெண்கள் கிராமத்தில் நிறைய பேர் காலையில் 5 மணி 5:30க்கெல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ அந்த பிள்ளைகளை பார்க்க முடியாமல் இருந்தது. இன்னைக்கு பிள்ளைங்க கிளப்பி மட்டும் விட்டா போதும், ஸ்கூலுக்கு போனதும் டீச்சர்ஸ் வரிசையாக உட்கார வச்சு சாப்பிட்றியா இல்லையான்னு சாப்பாடை ஊட்டி விட்டுருந்தாங்க. அப்போ அந்த பிள்ளை சாப்பிடுது. சீசன் மழை சீசன் வந்துட்டா என் பிள்ளைய ஆஸ்பத்திரி தான் தூக்கிட்டு அலைஞ்சிட்டே இருப்பேன். இந்த வருஷம் கொண்டே போகலை.
கொண்டே போல என்ன காரணம்? பிள்ளைக்கு நல்லா சத்து இருக்குன்னு காரணம். ஆகவே ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறதும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு அலையிறதும் குறைஞ்சிருக்கு. என் பிள்ளை இப்போ உண்மையிலே நல்லா சத்தான உணவு சாப்பிட்டு நல்லா இருக்குது, இப்படி நான் பார்க்காம விட்டனேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த தாய். ஆகவே அந்த காலை உணவு திட்டம் பிள்ளைங்களுக்கு மத்தியில் எதிர்கால தலைவர்களே அவங்க தான், சத்து வராது. அதே தான் பெண்களும் நீங்கள் எடுக்கணும். ஆகவே அந்த திட்டத்தை நமக்கு வெற்றி திட்டமாக எல்லா மக்களுக்கும் பலன் தருகிறது. வரும் வருஷத்துலேருந்து நமக்கு தாகூர் ஸ்கூல் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளை நம்ம மாநகராட்சியில் அந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதே போல எளிய நடுத்தர மக்களுக்கு தான் ஊட்டச்சத்து, அவர்களுக்கு தான் சிகிச்சை. எல்லா இப்போ வந்து எல்லா ஸ்கூல் பில்டிங்கும் நல்ல பக்காவான கட்டடமாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா அரசு மருத்துவமனைகளும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உபகரணங்களும் வாங்கி கொடுத்துருக்கு. நம்ம மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்திருக்கு, 2000 ரூபா தான். அதனால் எம்ஆர்ஐ ஸ்கேனுனாலே நம்ம ஒரு ரூபா கொடுத்து எடுக்க மலைப்பாங்க. அந்த வசதியை எனக்கு 7 கோடி மதிப்புள்ள இவன் உபகரணத்தை போன வாரம் நம்முடைய எம்பி கனிமொழி அக்கா அவர்கள், நம்முடைய மினிஸ்டர் எல்லாம் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அதே போல் ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், எல்லா உயர் சிகிச்சையும் நம்ம ஊர்லேயே கிடைக்கணும். எல்லாம் நம்ம இப்போ எங்கே போகிறோம்? மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் தான் போகிறோம். ஆகவே நம்முடைய ஜிஹெச்ல இப்போ உள்ள ஜிஹெச்ல வந்து இருதய சிகிச்சைலாம் மிக நல்ல முறையில் கிடைக்குது. எல்லா வசதியும் நம்முடைய ஜிஹெச்சில் தரமான சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அந்த அதிகப்படியான மக்கள் அந்த ஒவ்வொரு ஒரு நாளைக்கு 2500 பேர் வர்றாங்க சிகிச்சை பெறதுக்கு, நிரம்பி வழியக்கூடிய அளவில் இருக்குது. அப்படி ஒரு தரமான சிகிச்சை கிடைக்கும். இன்னும் அந்த ஆஸ்பத்திரி வந்தோன்னா இன்னும் நம்முடைய மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நம்ம